நான் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். மிகுந்த பாதுகாப்பு கொண்டுள்ளேன். எனக்கான அனைத்தும் என்னை நோக்கி நாடி வருகின்றது. மிக சுலபமாக திறக்கின்றது. எனக்கான எல்லா கதவுகளும் தானாகவே திறந்து கொள்கிறது. எல்லா ஆசீர்வாதங்களும் என் மீது பொழிகின்றது. அசைக்க முடியாத தைரியம் கொண்டவள் நான். என் ஆற்றலை யாராலும் பிரிக்க முடியாது. என் பாதையில் உள்ள அனைத்து தடங்களும் நீக்கப்பட்டது. நான் என் சக்தியோடு நடக்கின்றேன். என் பிரகாசத்தோடு ஜொலிக்கின்றேன். குறிக்கோளே என்னுடைய உயரிய நன்மை. எனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் மாத்திரமே நான் ஈர்க்கின்றேன். நான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். என் வாழ்க்கை என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. என்னை யாரும் தடுக்க முடியாது. அளப்பற்கரிய செல்வம், மன அமைதி, ஆரோக்கியம் அனைத்தையும் நான் பெற்றிருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. செல்வ செழிப்பு, தேவையான விஷயங்கள் அனைத்தும் உருவாகும் இடம் இந்த மனம்தான். நாம் தான் அதை உருவாக்குகிறோம். அது இங்கே உருவாகி நாடி நரம்பு வழியாக அந்த சமிஞ்ஞை, அந்த ஒலியை, அந்த அலைவரிசையை எடுத்துக்கொண்டு மூளைக்கு செல்கிறது. மூளை அதை உள்வாங்கி அதனை உங்களுடைய ஆழ்மனதுக்கு கொண்டு செல்கிறது. ஆழ்மனதிலிருந்து அது பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்படுகிறது. உங்கள் தேவை உங்களுக்கு வேண்டிய பொழுது கிடைத்து விடுகிறது. நான் வந்து கடந்த ரெண்டு நாளாக இந்த நாடி நரம்பு பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கேயோ திடீர்னு படித்தேன் படித்தோம், அடடா இதை மறந்துட்டோமே நாம். நானும் அப்போ தான் கற்றுக்கிட்டேன் இந்த நாடி நரம்பு உடல் ஆரோக்கியத்துக்கு எப்படி சம்மந்தப்பட்டதுன்னு. அதை நான் சொன்னேன். ரொம்ப கம்மியான பேர் அதை பார்த்துருக்கீங்க. நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். முன்னாடி இந்த முன்னே முந்தா நாள், அதுக்கு முந்தின நாள் ஃப்ரைடே சாட்டர்டே வீடியோ பாருங்கள். ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. புரிஞ்சுதா? எப்போவுமே ஏதாவது யாராவது கொடுக்க வரும்போது, இல்லை உங்கள் ஜென்ரலாகவே நீங்கள் சொல்லும்போது வேண்டான்னு சொல்லாதீங்க. எங்கிட்ட இருக்குது. நான் கடைக்கெல்லாம் போகும்போது அந்த ஆளுங்க பூ எடுத்துக்கோம்மா, பூ எடுத்துக்கோ அப்படிம்பாங்க. நான் சொன்னேன், மொட்டை தலையில் எங்கே பூ வைக்கிறது அப்படி சொல்வேன். இல்லாட்டி நிறைய இருக்குமா, இருக்குது, நிறைவாக இருக்கிறது, எப்பொழுதும் என்னிடம் இருக்கிறது அப்படி சொல்லுவது உங்களுடைய ஆசீர்வாதத்தை அதிகரிக்கும். உங்களுடைய உங்களிடம் உள்ள செல்வத்தை, என்ன மாதிரி செல்வம்? வெறும் பணம் மாத்திரம் கிடையாது. ஆரோக்கியம், நல்ல வீடு, சிறந்த சாப்பாடு, ஒரு அழகான அட்மாஸ்பியர் வீட்டில், சூழ்நிலை, இது எல்லாமே தான் உங்களுக்கு செல்வம். கல்வி, வீட்டில் நிறைய அழகாக சாமி கும்பிடுறது, எந்த வித சாமியாக இருந்தாலும் சரி கடவுளை நினச்சி பார்க்குறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு செல்வம். பணம் மாத்திரம் இல்லை. அதனால் நீங்கள் எல்லாவற்றையுமே போற்றி பழகணும், எல்லாவற்றுக்குமே நன்றி சொல்லணும். இந்த அனைத்து செல்வங்களும் ஒரு ஒத்திசைவோடு ஒன்று கொண்டு சந்தோஷமான தருணங்கள், நல்ல மணமுள்ள வாசனை, சாமிக்கு போடுற சாம்பிராணியும், எப்போவுமே வீடு கொஞ்சம் வாசனை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு ஊதுபத்தியை மூலையில் ஏற்றி வைங்க, வாசப்படியில் ஒரு சின்ன பூ வைங்க. ஓகே, சாமி கும்பிடும்போது நிறைய முடிஞ்ச மட்டும் சாம்பிராணி போடுங்க, அலர்ஜி இல்லாதவங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் அட்மாஸ்பியரை க்ரியேட் பண்ணிங்கன்னா யாராவது உள்ள நுழையும் போது உங்கள் வீடு ரொம்ப தெய்வீக கலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ரொம்ப முக்கியம் உங்களுடைய நல்வாழ்வுக்கு. ஆரோக்கியம், உணவு, சந்தோஷ தருணங்கள், நல்ல குடும்பம். சண்டை போடுவோம், சண்டையெல்லாம் இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சில சந்தர்ப்பங்களை நல்லபடியாக உபயோகித்து சந்தோஷமாக இருக்க முயற்சி. சண்டை போட்டால் உடனே மறந்துடணும். ஃபர்கெட் அண்ட் ஃபர்கிவ், மறந்து மன்னித்து விடுங்கள். உங்களை நீங்களே மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்கள் கூட்டாளிகளை மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்கள் கணவரை மன்னித்துக் கொள்ளுங்கள், மனைவியை மன்னித்து விடுங்கள். இப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் அன்பு, சாந்தம் எல்லாமே நிலவும். சாந்தம் உள்ள இடத்தில் லட்சுமி தானாக இல்லை இல்லைன்னு சொல்கிற இடத்துல வராது. அதே மாதிரி வீட்டில் சமைக்கும்போது அடிஷ்னலாக ஒரு ரெண்டு ஆளுக்கு சமைச்சு வைங்க. கொஞ்சம் ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் பருப்பு போட்டால் சாம்பார் வந்துடும். கால் அழகு அரிசி போட்டால் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் வந்துடும். எப்போவுமே எதிர்பாருங்கள், ஆளுங்க வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு வேணும். தரித்திரமாக கொஞ்சமாக அளந்து அளந்து சமைக்காதீங்க. அளந்து அளந்து சமைக்கிற இடத்துல லக்ஷ்மி உள்ளே வரவே மாட்டான். மனசு நிறையிற மாதிரி எப்போவுமே வாழ்க்கை நடக்குது. எல்லாத்துலேயும் ஒரு சந்தோஷம். நான் காலையில இருந்து பார்த்தேன், என்ன பண்ணாங்கன்னா ஒரு எரு கொடுத்தாங்க ஒருத்தர், இது வாங்கி போடுங்க நல்லா இருக்கும்னு. சரி வாங்கி போட்டேன். போட்டு ஒரு மாதம் ஆகுது, இருந்த பூவும் போயிடுச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு பத்து ரோஜா, திடீர்னு மல்லிப்பூ ஒரு பத்து, அப்புறம் வந்து அந்த இந்த பூ ஒரு வகையான விங்கா ரோசியான்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, பல கலர் இருக்கும் அந்த பூ, காட்டு செடிம்பாங்க, அது சங்கு புஷ்பம் எல்லாமே திடீர்னு மலர்ந்துருக்கு. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷம் அனுபவிங்கள். அப்படி அனுபவிக்கும் போது உங்கள் குடும்பம் நீங்களும் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
செல்வம் என்பது உங்களுடைய பிறப்புரிமை. என்ன வகையான எல்லா வகையான செல்வமும் உங்களுடைய பிறப்புரிமை. இந்த பூமியில் நீங்கள் வந்தோடனே அனைத்திற்கும் ஆசைப்படுவீர்கள். ஆசைப்படுவது தவறே கிடையாது. ஆசைப்பட்டதனவும் அடுத்தவரை த வருத்தப்படாமல் உங்களுக்கு கிடைக்குமேயானால் அது மிக மிக நன்று. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க என்ன சொல்லுவாங்க அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கவலைப்படாதீங்க. அடுத்தவங்க பாராட்டுதலும் ஒப்புதலும் உங்களுக்கு தேவை கிடையாது. நீங்கள் உங்களுக்காக வாழ்கிறீர்கள். மனசாட்சி பிரகாரம் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்த ஒரு ஒப்புதல் உங்களுக்கு தேவையில்லை. கடவுளுடைய ஒப்புதல், கடவுளுடைய ஆசீர்வாதம் மாத்திரம் இருந்தால் போதும். நீங்கள் எப்பொழுதும் ஒரு சக்தி வாய்ந்த காந்தம். உங்களுக்கு தேவையான அனைத்தையும் இழுக்கிறீர்கள். ஒரு விஷயம் வேணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதை பற்றியே அதை பற்றியே சிந்தனை பண்ணிக்கொண்டே இருந்தால் அதுக்கு வேறு வழி கிடையாது, உங்கள்கிட்ட வந்துவிடும். நிறைய விஷுவல் பார்த்து, நிறைய விஷயங்கள் யோசனை பண்ணி, நிறைய விஷயங்கள் நீங்கள் நினச்சி அதை நீங்கள் பார்க்கணும். பார்த்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி கடைசியில் என்ன ஆகும்னா வேறு வழி இல்லை, இந்த அம்மாக்கிட்ட போய் சேர்ந்து தான் ஆகணும்னு வந்து சேர்ந்து விடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு நிறைய மக்கள் தேவை. We are people's person. ஜனங்கள் நமக்கு தேவை. என்னுடைய தங்கை என்னோட பேசலை, அக்கா பேசலை, தம்பி பேசலை, அந்த விஷயம். அப்புறம் வந்து அம்மா வந்து பொண்ணு பேசலை, அப்பா வந்து பொண்ணை அக்செப்ட் பண்ணல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஃபேமிலிக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. என் கணவர் என்னை திரும்பி கூட பார்க்கல, ரொம்ப நாள் ஆச்சு பேசக்கூடாது, சரியாக பேசுறதில்ல, வாயை மூடிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அஃபர்மேஷன். நானும் என் கணவரும் மிக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கிறேன் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. அப்புறம் என்னுடைய தங்கை என்னோடு உடனடியாக பேசிவிட்டால் இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் நண்பரோட பேர் சொல்லி அது பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க்கை ஆனந்தமாக சென்று கொண்டிருக்கிறது, அதற்கு இப்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதெல்லாம் சொல்லி முடிக்கிறீங்கல்ல, மற்ற காசெல்லாம் பற்றி நினைங்கன்னு சொன்னேன்ல, இந்த உறவுகளை பற்றி சொல்லி முடித்தோன்னே அப்படியே விடுங்க. ரொம்ப அதிலேயே மூழ்கி போகாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த டிட்டாச், லா ஆஃப் டிட்டாச்மெண்ட், இது டிட்டாச் பண்ணி தூரம் இருந்து பார்த்து அவள் நல்லா இருக்கணும். அவர்கிட்ட போய் கேளுங்க, I am sorry, please forgive me, thank you, I love you. இப்போ நான் போ சொல்லிப்பா சொல்லிட்டு வாங்க. அதை தவிர வேறு ஒன்றும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு ஏன்னா இந்த மாதிரி ஒரு மூணு பேர் நான் பேசுனதில் பொண்ணு பத்து வருஷமாக வீட்டுக்கெல்லாம் வந்துட்டா, அவங்க அப்பா கூப்பிட்டுட்டாரு. அடுத்தது என்ன அப்படின்னா, பையன் அம்மா கூட பேசலை, அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். கணவன் மனைவிக்குள்ளே இருபது வருஷமாக மனஸ்தாபம். அவர் வந்து போன வாரம் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் பூ வாங்கிட்டு கொடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அதுவே பெரிய விஷயம். அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். தானாக தானாக இவை நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அன்பு மாத்திரமே ரொம்ப முக்கியம். எவ்வளோ ஸ்ட்ராங்காக நன்றி இருக்கோ அதே அளவுக்கு அன்பும் மிக முக்கியமான ஒரு பாத்திரம் நம் வாழ்க்கையில். ஏதாவது வேண்டுமென்றால் நம்ம விருப்பத்தை ஆழ்மனதுக்கு இந்த நரம்பு மூலமாக இதயத்திலிருந்து மூளைக்கு கொண்டு சென்று ஆழ்மனம் அனுப்பிவிடுங்கள். தானாக அது நடந்துவிடும். என்ன சில டைம் நீங்கள் கேட்குற விதத்தில் ஷேப் மாறி இருக்கும், சைஸ் மாறி இருக்கும், வந்த விதம் மாறி இருக்கும். ஆனால் அனுப்பி கிடைச்சிடும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நம்பிக்கை மாத்திரம் வேணும். நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை it's a waste. கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிரும், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். சில உறவுகளை இந்த பிரபஞ்சமும் தள்ளி வைக்கும். எப்படின்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட வந்தப்புறம் நிறைய வேண்டாத ஆளுங்க என்னை விட்டு போயிட்டாங்க. கடந்த ரெண்டு வருஷமாக டிட்டாச், ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, வேறு சில விஷயங்கள் எனக்கே வந்து மனசில் ஒரு டிட்டாச்மெண்ட், இவ்வளோவா நீ இவ்வளோதான். அது மகனாகட்டும் மகளாகட்டும் யாராகட்டும் அவங்கவுங்க வாழ்க்கையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது அவங்களோட ஸ்டைல் ஆஃப் லைஃப். நாம் வந்து அவங்களோட ஜாஸ்தி எதிர்பார்க்கக்கூடாது. நாம் நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம வாழ்க்கையை ஓட்டுவோம், எப்படி நம்மளை சந்தோஷமாக வச்சு அப்படி தான் நீங்கள் செய்ய வேண்டிய வைக்கும் விஷயம். நீங்கள் சும்மா வந்து ஏன்னா இவங்ககிட்ட பேசலை, எனக்கு என்னன்னு கேட்கல, எனக்கு இது செய்யலை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படிலாம் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கணுமோ அப்படிலாம் சந்தோஷமாக வச்சு வாழ்ந்து விடுங்கள். இந்த நட்பை கட் பண்ணி நம்மளை விட்டும்போது திரும்பி அந்த ந அந்த நட்பை எப்படி கட் பண்ணி விடுது பிரபஞ்சம்னா, அவங்க மீது ஒரு வெறுப்பு வர மாதிரி பண்ணிடுது. அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்படுத்திடுறாங்க நம்மளை. அந்த கஷ்டப்படும் போது, மன வேதனைப்படும் போது, இந்த மாதிரி ஒரு நட்பு நமக்கு தேவையில்லை சாமி அப்படின்ற அளவுக்கு நாம் மனநிலை கொண்டு வருது. அது ரொம்ப நல்லது. அந்த நட்பை நாடி போகாதீர்கள், நீங்கள் மிகவும் வேதனைப்படுவீர்கள். சில பேர் உங்களை அறியாமல் உங்களுக்கு வேண்டாத விதத்தில் புறம் சொல்லி பின்னாடி உங்களை பற்றி பேசி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. அந்த கஷ்டத்தை நீங்கள் மறந்து விடுங்கள். அதனால் அவங்க வேண்டாம். அந்த மாதிரி ஆட்கள் உங்கள் வாழ்க்கையில் வேண்டாம். புரிஞ்சுதா? எனக்கு தெரியாது, நீங்கள் யாராவது சகுனம் கேட்டிங்களா? நானும் நான் கேட்டுகிட்டே இருப்பேன், சொல்லு எனக்கு ஒரு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். நீங்கள் சகுனம் கேட்டதாக கடவுள் உங்களுக்கு இந்த சகுனத்தை சொல்கிறார். நீ வெகு நாளாக காத்திருந்த விஷயம் இப்போது உன் வாயிலே நிற்கிறது. நீ மன உளைச்சலுக்கு ஆகாதே. என்னை நம்பி நீ வந்து விட்டால் உனக்கு எல்லா விஷயமும் நடந்துவிடும். நீ வருத்தப்பட வேண்டாம். சந்தோஷம் உன்னுடைய பிறப்புரிமை. உனக்கு வேண்டிய செல்வம், மன அமைதி, நல் உறவு எல்லாமே நான் உன் வாசலில் கொண்டு வந்து விட்டு விட்டேன். என்னுடைய காலதாமதம் மறுப்பில்லை.
தெய்வீக நேரத்தில் உன்னை வந்து அடைகிறது. இதுதாங்க உங்களுக்கு இன்னைக்கு வந்த மெசேஜ். கடவுளின் மெசேஜ் இதுதான். எனக்கு தெரியல யார் கேட்டீங்க, எப்படி கேட்டீங்க, இது நடக்குமா நடக்காத சந்தேகப்பட்டீங்களா, அதெல்லாம் தெரியாது. ஆனால் இதுதான் உங்களுக்கான மெசேஜ். எனக்கு வர மெசேஜ் நான் எப்போ நினச்சிப்பேன், நான் தனி ஆள் இல்லை. இந்த இருபத்தேழாயிரத்தி ஐநூறு பேர் என்னோட இருக்காங்க. அவங்களோட நான் இதை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிப்பேன். உங்களுடைய மெசேஜ் நல்லதாகவே இருக்குது. விஷயங்கள் நீங்கள் தேடும் வாய்ப்புகள் வாயில் கதவில் நிற்கிறது. உங்கள் பிரேக் த்ரூ நடக்க வேண்டிய விஷயம் இப்போதைய நடந்து வருகிறது. நம்பிக்கை தளராதீர்கள் என்று சொல்கிறேன். இது முடியாது, இது நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு நினச்ச விஷயம் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. நல்ல விஷயங்கள் வரும். தைரியமாக அதை எதிர்கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, சொல்லியிருக்கேன், வீட்டை மணக்க இல்லாட்டி ரெண்டு ஊதுபத்தியாவது ஏற்றி வைங்க. வீட்டில் ரெண்டு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. சந்தோஷமாக சிரிக்க பழகுங்க. காலையில் எழுந்தோடனே கண்ணாடியை பார்த்து, இன்றைய நாள் மிக இனிதான நாள், என் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனையும் என்னுடைய உயரிய நன்மைக்காகவே நடக்கின்றது, நான் மிக சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுங்க. பஞ்சபூதங்களை வேண்டுங்கள். பஞ்சபூதம் எனக்கு உறுதுணையாக நின்று நிலம், நீர், நெருப்பு, வானம், காற்று அனைத்தும் எனக்கு உறுதுணையாக இருந்து இன்றைய நாளை நல்லபடியாக உண்மையிலே எனக்கு நிறைய பீஸ் ஆஃப் மைண்ட் வந்துருச்சுங்க. இதை பே ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி படுக்கும்போதே thank you universe. காலைல எழுந்தோடனே கண்ணை முழிச்சோன்னு சொல்கிறது thank you universe. ஒவ்வொரு நாளும் மிக கஷ்டப்பட்ட இடையில கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப பிரச்சனை எனக்கு. அதெல்லாம் தாண்டி கடந்து கடந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக மிக சந்தோஷமாக மிக அமைதியாக வாழ்க்கை போய்க்கணும். உங்களுக்கும் அதே மாதிரி நடக்கும். தைரியமாக இருங்க. மாதம் ஒன்றாந்தேதி கல்லுப்புலாம் வாங்குனீங்களா? பருப்பு, கல்லுப்பு, அரிசி, அதுக்கப்புறம் பால் எல்லாம் வாங்கி வச்சிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவங்க, சூழ்நிலை சரியில்லாதவங்க வீட்டை தண்ணியில் கல்லுப்பு போட்டு வீட்டை மாப்பு போடுங்க. புரிஞ்சுதா? நல்லபடியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நான் இல்லைங்க, என்னோடய கன்சல்டன்ட் சொல்கிறாங்க. ஓகே, தயவு செய்து நல்ல வீடியோவை தேர்ந்தெடுத்து போடுறேன். நேற்று முந்தா நாள்லாம் வியூவர்ஷிப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஏன் தெரியல. ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய number nine double four double four one three seven one seven. ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூப்பிட வேண்டும். தயவுசெய்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பாதீங்க, டைப் பண்ணி அனுப்புங்க. நான் இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.